வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு நியூ ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். இன்ஜெக்ஷன் மோல்டிங் இண்டஸ்ட்ரியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஆஃபர் போயிட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டு. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. 3 ஹவர்ஸ் ஓடி, ஓவராலாக 2 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ அண்டு பிஇ எந்த டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி செக்கிங், அசம்பிளி ஆப்ரேட்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் உங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா 16,500 ரூவா ஸ்டைஃபன் ப்ளஸ் ஓடி பொறுத்த வரைக்கும் 1 ஹவருக்கு 65 ரூபா. அது ஒரு நீங்கள் 3 ஹவர் ஒர்க் பண்ண போகிறீங்க, அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா 17,500 ரூவா சம்பளம் ப்ளஸ் ஓடி பொறுத்த வரைக்கும் 1 ஹவருக்கு 65 ரூபா. 3 ஹவர்ஸ் ஓடி பார்க்க போகிறீங்க, அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் நியர்பை லொக்கேஷனில் இருக்குது, அது லோ காஸ்ட்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டிஸ்டன்ஸ், அதாவது கிலோமீட்டரை பேஸ் பண்ணி உங்களுக்கு அலௌன்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலன்னா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ லொக்கேஷன் மற்ற எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.